வேதனைப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. இந்த வேதனை, இந்த கஷ்டம், இந்த துன்பத்தெல்லாம் போக்குறதுக்கு பரமஹம்ச யோகானந்தர் அவர் வந்து கிரிய யோகம்.
Aathi Channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஆதி சேனலில் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒய்எஸ்எஸ் ஆசிரமம் சென்னையில் இருக்கிற ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். நாங்கள் இங்கே எப்போ வரும்போதும் உங்களுக்கு வீடியோ போடுறோம். எப்போ வரும்போதும் இந்த அமைதி, இந்த சந்தோஷம் எல்லாமே உங்கள்கிட்டையும் வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கண்டிப்பாக போடுறோம். நம்ம வந்து நம்மளோட சேனலில் நிறைய சுவாமிஜிஸோட வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம பவித்ரானந்த சுவாமிஜியோட வீடியோ ஒன்று அவர்கிட்ட எக்ஸ்க்ளூசிவாக நம்மளோட சேனலுக்காக கேட்டிருக்கோம். அவரும் தரேன்னு சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரி, இந்த வீடியோ எதை பற்றினதாக இருக்கும், என்ன விஷயம் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன், நம்ம ஜென்ரேஷன், நமக்கு அப்புறம் வந்தவங்க ஜென்சின்னு சொல்கிறாங்க. இவங்க எல்லாரும் சொல்கிற காமனான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Stress, Depression தான். ஏன் இந்த Stress இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, ஏன் இவ்வளோ Depression வருது, டிப்ரெஷன்லேருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன பண்ணலாம், என்ன பண்ணினா இந்த Stress டிப்ரெஷன்லாம் வந்து ஓவர் கம் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி நமக்கு சுவாமிஜி விலாவரியாக சொல்ல போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த ஒய்எஸ்எஸ் தீட்சையை எடுத்துக்கிறது மூலமாக, கிரியா யோகா கற்றுக்கிறது மூலமாக என்ன பயன் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற பெரிய கொஸ்டின் Stress தான். அதுக்கான விளக்கம் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னா நம்ம ஏன் வெயிட் பண்ணணும், வீடியோக்குள்ளே போயிடலாமா?
இந்த காலத்தில் பலர் மன அமைதி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம Yogoda Satsanga Society of India Paramahansa யோகானந்தரோட கிரிய யோக போதனைகள் அவங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். கவலை, வாழ்க்கையில் தோல்வி, அப்புறம் தொழிலில் தோல்வி, படிப்பில் தோல்வி, அவங்க செய்கிற எல்லாத்துலேயும் தோல்வி, அப்புறம் அவங்க வாழ்க்கையில் நிறைய சோதனைகள், கவலைகள், இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியாமல் ரொம்ப திண்டாடுறாங்க, ரொம்ப வேதனைப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. இந்த வேதனை, இந்த கஷ்டம், இந்த துன்பத்தெல்லாம் போக்குறதுக்கு பரமஹம்ச யோகானந்தர் அவர் வந்து கிரிய யோகம் என்ற ஒரு தியான யுத்தியை கொடுத்துருக்கார். இந்த கிரிய யோகத்தோட மகிமை என்னன்னா, நம்மளோட மனதை ஒரு மாதிரி சுத்தப்படுத்தி, புனிதப்படுத்தி, அமைதிப்படுத்தி, நம்மளுக்கு வாழ்க்கையில் நம்மளுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை சமாளிக்கிறதுக்கூடிய திறனை கொடுத்து, சிந்திக்கிற திறனை கொடுத்து, செயல்படக்கூடிய திறனை கொடுத்து, அது அவங்க வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் மன அமைதியாகவும் வாழ்கிறதுக்கு வழிகாட்டுது. இதுக்கு ஒரு உதாரணம் வந்து, ஒரு காட்டில் நம்ம போயிட்டுருக்கோம். திடீர்னு ஒரு புலி வருது.
நம்ம என்ன செய்வோம்? அந்த புலியை பார்த்து நம்ம ஓடுவோம். எவ்வளோ வேகமாக ஓடினாலும் புலி நம்மளை துரத்தி நம்மளை அடித்து சாப்பிட்றோம். ஆனால் இன்னொரு சினாரியோ, காட்டிலே போயிட்டுருக்கோம், ஒரு புலி வருது, நம்மளை தாக்குது. ஆனால் நம்ம கையில் ஒரு துப்பாக்கி இருக்குது. நம்ம என்ன செய்வோம்? அந்த புலியை ஷூட் பண்ணுவோம். இல்லைன்னா அந்த புலியை ஷூட் பண்ண மிரட்டி அது புலி ஓடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மொதல் சினாரியோவில் நம்ம ஓடுறோம், ரெண்டாவது சினாரியோவில் புலி ஓடுது. இதில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இந்த செகண்ட் சினாரியோவில் நம்ம கையில் ஒரு துப்பாக்கி இருக்குது. இந்த கதையோட கருத்து என்னன்னா, நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய பலவிதமான புலிகளான ஒரு சோதனைகள், வரிஸு, Anxiety, ஃபியரு, அப்புறம் Stress, இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி எப்போ நம்மளை வந்து தாக்க நம்மளுக்கு தெரியாது. அப்போ நம்ம வந்து தயாராக இருக்கணும். இந்த துப்பாக்கின்னு சொல்கிறது தான் நம்மளோட ஆயுதங்கள், வெப்பன்ஸ். இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்களா, நம்ம வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய மன அமைதி, அப்புறம் சுய கட்டுப்பாடு, அப்புறம் புரிந்து கொள்ளும் தன்மை, அப்புறம் மற்றவங்களை மன்னிக்கக்கூடிய தன்மை, நல்ல ஒரு சிறந்த முயற்சி, ஒரு நல்ல சிறந்த கிளியரான திங்கிங் பவரு, இதெல்லாம் வந்து இந்த ஆயுதங்கள்னு சொல்லலாம். எப்போ நம்மளுக்கு ஒரு சோதனை வந்தாலும், எப்போ நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வந்தாலும், நம்ம அதை இந்த அந்த டைமில் நம்மளுக்கு நம்ம கையில் இருக்கும். நம்ம ஆத்ம ரீதியாக அந்த ஆயுதங்கள் இருந்து நம்ம அதை எடுத்து அதை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் அமைதியாகவும் வெற்றிகரமாகவும் நம்ம வாழ்க்கையை நம்ம மேல் நோக்கி கொண்டு போகிறதுக்கு பரமஹம்ச யோகானந்தரோட கிரிய யோகா போதனைகள் மிக உதவியாக இருக்குது. என் வாழ்க்கையில் முப்பத்தி ஆறு வருடமாக நான் இதை பயன்படுத்தி இந்த யோ கிரிய யோக பா பாடங்களை படித்து பயன்படுத்தி அதை பயிற்சி செஞ்சு என் வாழ்க்கையில் ஒரு அமைதியாகவும் நிம்மதியாகவும் நடத்தி செல். பிரச்சனைகள் வரும், மனித வாழ்க்கைன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்காது. ஆனால் அதை எப்படி சமாளிக்கிறது, அதை சமாளித்து எப்படி தாண்டி போகிறதுன்ற ஒரு மனப்பக்குவம், மன அமைதி கொடுத்து நம்மளை நம்ம வாழ்க்கையில் முன்னோக்கி வர்றதுக்கு பரமஹம்ச யோகானந்தர் நம்மளுக்கு அருள் இருக்கிற அந்த கிரியோகா போதனை பாடங்களை நீங்கள் படித்து அப்புறம் கிரியோகத்தை நீங்கள் வாங்கி உங்கள் வாழ்க்கையில் முன்னோக்கி நீங்கள் மன அமைதியாகவும் வெற்றியாகவும் இருக்கிறதுக்கு நாங்கள் பிரார்த்திக்கிறோம். வணக்கம்.